மகாதேவாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனுரை ஏகாம்பரநாத பெருமானுடைய அனுகிரகத்தினாலும் வள்ளி தேவசேனா சமேத மூர்த்தியினுடைய ஆசீர்வாதத்தினாலும் எத்தனை விதமான இடர்பாடுகள் வந்தாலும் இடை நில்லாது நம் ஆலயத்திலே இன்றைய தினம் ஸ்கந்த சஷ்டி மகோத்சவ வைபவத்தினுடைய மிக முக்கியமான தினமாக போற்றப்படுகின்ற சூரசம்ஹார வைபவமானது நடைபெற்று சூரனை எதிர்த்து அசுரகுலத்தை வேறறுக்கும் விதமாக அமரகுலத்தையும் அதன் மூலமாக அகில புவனங்கள் அனைத்தையும் ரட்சிக்கும் விதமாக முருகப்பெருமான் போரிலே ஈடுபட்ட அந்த களைப்பை தீர்த்து கொள்ளும் விதமாக சாந்தி வழிபாடு என்று சொல்லக்கூடிய வகையிலே அவருக்கு பலவிதமான நறுமண மலர்களினாலே இறைவனுடைய சகஸ்ரநாம
அப்படியே வாங்க அம்மா, கொடை எடுமா.
பெயர்களை இறைவனுடைய திருநாமங்களினுடைய தொகுப்பினை உச்சரித்து அவருக்கு இங்கே அர்ச்சனையானது செய்விக்கப்பட்டிருக்கிறது. பொதுவா எல்லா முருகன் ஆலயங்கள்லையும் இந்த ஆறாவது தினம் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே சுவாமிக்கு சாயாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அல்லது சாந்தி அபிஷேகம்னு சொல்லக்கூடிய வகையில இறைவனை குளிர்விக்கும் பொருட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. நிறைய ஸ்தலங்கள்ல சுவாமிக்கு நேரடியா விக்கிரகத்திற்கே அபிஷேகம் நடக்கும். திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் சாயாபிஷேகம்னு சொல்லி, ஏன்னா சுவாமி கிட்ட கூட நெருங்க முடியாதாம், அந்த அளவுக்கு சுவாமி அந்த யுத்தத்தினுடைய உக்கிரத்தோட இருப்பார். அதனால சுவாமிக்கு எதிர்க்க அந்த உற்சவமூர்த்தி ஜெயந்திநாதருக்கு எதிர்க்க ஒரு பெரிய கண்ணாடி வைப்பாங்க. அந்த கண்ணாடியில சுவாமியினுடைய ரூபம் தெரியும். அந்த ரூபத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி சுவாமியை குளிர்விக்கக்கூடிய பாவனாபிஷேக சாயாபிஷேக நிகழ்வு நடக்கும். இந்த 6 படை வீடுகள், அதுல இருக்கக்கூடிய எல்லா முருகன் ஸ்தலங்கள் எல்லாமே இந்த முருக வழிபாடுகள் பொதுவா இருக்கும்போது நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5வது படை வீடாக இருக்கின்ற திருத்தணிகையில மட்டும் சூரசம்ஹாரம் கிடையாது. ஏனென்றால் அசுரர்களோடு புரிந்த போர், அதற்கு பிறகு வள்ளியை மணம் புரிவதற்காக வள்ளிமலை வந்த போது அங்கிருந்த குறவர்களோடு செய்த ஒரு விளையாட்டான போர். இந்த 2 போரும் தந்த களைப்பு நீங்க அவர் மனம் தணிய களைப்பு தணிய வந்து அமர்ந்த இடம்ங்கிறதுனால இந்த திருத்தணிகையில சுவாமிக்கு சூரசம்ஹாரம் கிடையாது. அதனால அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, சுவாமிக்கு கூடை கூடையாக மலர் குவியல்களை சுவாமி மேல கொட்டி அப்படியே குளிர வைக்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். அதை அப்படியே கடைபிடிக்கின்ற விதமாக நம்முடைய பகுதியினுடைய மரபாக அதை அனுசரித்து நாமளும் இந்த இடத்துல சுவாமிக்கு அந்த மலர்களாலே செய்யக்கூடிய அர்ச்சனை கடைபிடிச்சிருக்கோம். பொதுவாக நம்முடைய வழிபாடுகளை வந்து நம்ம வெறும் செயலா பார்க்கிறோம். அதுவும் இந்த ஆண்டு வந்து யூடியூபினுடைய தாக்கத்தினால ஏகப்பட்ட குழப்பம் பக்தர்களுக்கு, இதை பண்றதா அதை பண்றதா. நிறைய பேருக்கு என்னன்னா, சூரசம்ஹாரம் பார்த்துட்டோமே குளிக்கணுமாமே, நாங்க எங்க போய் குளிக்கிறது?
அதாவது திருச்செந்தூர்ல கடல் இருக்கு. சூரசம்ஹார திருத்தலம் எது? திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்கள் அன்னைக்கு கோயிலுக்கு போய் சாமியை பார்க்கறதுங்கிறது ரொம்ப சிரமமான காரியம். அதனால எல்லாரும் சுவாமி வெளியில புறப்பாடாய் வந்து சூரசம்ஹாரம் பண்ணக்கூடிய காட்சியை பார்ப்பாங்க. அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆலயத்திற்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணிட்டு போறது வழக்கம். ஏன்னா அந்த இடத்துல சமுத்திரமே தீர்த்தம். ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு தீர்த்தம் இருக்கு இல்லைங்களா, அது போல திருச்செந்தூருக்கு சமுத்திரமே தீர்த்தம். அது போல ராமேஸ்வரத்திலையும் சமுத்திரமே தீர்த்தம். ஆகையினால அந்த சமுத்திரத்துல தீர்த்தமாடி விட்டு முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடிய ஒரு மரபு. எனக்கு எல்லாம் தெரியும்னு காமிச்சுக்கிறதுக்காக பல பேர் பாதியை தெரிஞ்சுக்கிட்டு மீதியை தெரிஞ்ச மாதிரி பேசுறதுனால வரக்கூடிய குழப்பங்கள் இது. அதனால நம்ம ஸ்தலத்துல அப்படி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. சுவாமியினுடைய சூரசம்ஹாரம்ங்கிறது ஒரு செயல். அந்த செயலுக்கு பின்னால நிறைய தத்துவங்கள் இருக்கு. ஒரு மனிதனுக்கு எது எதிரின்னு கேட்டா முதல் எதிரி அவன்தான். இந்த உலகத்திலேயே சிறந்த ஞானம் தன்னை அறிந்து கொள்வது. இந்த உலகத்திலேயே சிறந்த வீரம் தன்னை உணர்ந்து கொள்வது, தன்னை வெல்வது. நம்மளை ஜெயிக்கிறது தான் பெரிய கஷ்டம். நம்ம சொல் பேச்சை கேட்காத முதல் ஆள் நம்ம தான் இல்லையா? இங்க நிறைய பேர் அதை யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது அது ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா அதுல 1000 தடை வரும். அந்த தடையை யார் நமக்காக வேற யாராவது தாண்டுவாங்களா? நம்ம தான் தாண்டி போகணும். அப்ப என்ன ஆகும்னா அந்த தயக்கத்துல ஒரு சோம்பேறித்தனத்துல அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப வேணாம், இவ்வளவு வேணாம், இது வேணாம்னு மத்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி நமக்கு சொல்றது யாருன்னா நாம தான். அப்போ தன்னை வென்று வருவதற்குத்தான் பெரிய வீரம் தேவை. அந்த வீரத்தை கொடுக்கிறது தான் முருகனுடைய வழிபாடு. 3 முக்கிய அசுரர்களினுடைய சம்ஹாரம் தான் திருச்செந்தூர்ல நடக்கும். இந்த 3 முக்கிய அசுரர்கள் யாருன்னா சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகாசுரன். முதல்ல தாரகாசுரவதம், அதற்கு பிறகு சிங்கமுகாசுரவதம், அதற்கு பிறகு சூரபத்மனுடைய வதம். இந்த 3 பேரும் 3 மும்மலங்கள்னு சொல்லுவாங்க. ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்களினுடைய குறியீடு. ஆணவத்தினுடைய குறியீடு சூரபத்மன், கண்மத்தினுடைய குறியீடு சிங்கமுகாசுரன், மாயையினுடைய குறியீடு தாரகாசுரன். முதல்ல மாயையை விலக்கினார். அசுரன் அழிக்க முடியாதுங்கிற மாயையை கிரௌஞ்சகிரிக்கு அதிபதியாக இருந்து பெரும் மலையாக குறுக்கிட்ட தாரகாசுரனை வதம் பண்ணி மாயையை முதல்ல உடைச்சார். அதற்கு பிறகு அவர்கள் இத்தனை காலமாக செய்த செயலினுடைய வினைப்பலனாக இருந்த சிங்கமுகாசுரனை வதம் பண்ணார். அடுத்ததாக சூரபத்மன் ஆணவம். இந்த ஆணவம் எப்ப போகும்னா ஞானம் வரும்போதுதான் போகும். மாயையும் கண்மத்தையும் சங்கரித்த முருகப்பெருமான் ஆணவத்தை மட்டும் ஞானத்தை கொண்டு ஆட்கொண்டார். சூரபத்மனை வதம் பண்ணல, என்ன பண்ணார்? அவனுக்கு தான் தான் பரம்பொருள். சூரபத்மனுக்கு என்ன எண்ணம் இருந்தது? நான் தான் பெரியாள், என்ன மிஞ்சி அவனும் கிடையாது. அதற்கு பேர் தான் ஆணவம். அகந்தை அப்படின்வாங்க சம்ஸ்கிருதத்தில். அதுக்கு அகம் அப்படின்னா நான், என்னை விட பெரியாள் யாரும் கிடையாது, என்னையே கேள்வி கேட்பியா, என்னையே செஞ்சிருவியா, என்னையே. அப்படி எந்த ஒரு இடத்துலையும் நான் வந்து நிக்கிறேன், எனக்கு மரியாதை கொடுக்கல. அது கோயில்ல தான் நிறைய வருது நமக்கு.
எனக்கு தீபாராதனை பண்ணல, எனக்கு புஷ்பம் கொடுக்கல, எனக்கு மரியாதை பண்ணல, எனக்கு பரிவட்டம் கட்டல, எங்க வந்து நின்னுகிட்டு இல்லையா? இது அப்படியே பழகி பழகி சமூகம் முழுக்க நமக்கு என்ன ஆகுதுன்னா தாங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்குது. அப்படி இருந்தவன் தான் சூரபத்மன். அப்ப அந்த சூரபத்ம வதம் என்பது நான் என்கின்ற அந்த உணர்வை போக்குகிறது. தன்னை முன்னிறுத்திக் கொள்ளுகிற அகம்பாவம்னு சொல்லுவாங்க. தான் தான் எல்லாம்னு நினைக்கக்கூடிய அந்த உணர்வை இறைவன் வேறு இருக்கிறார். அப்ப நம்முடைய ஆன்மாவானது பரிசுத்தமாகி நன்மையை நாடி நின்று நன்மையை செய்து நன்மையே பெறுவதற்கு தடையா இருக்கிற இந்த மூன்றையும் உடைத்தெறியக்கூடிய வழிபாடு முருகனுடைய வழிபாடு. அதைத்தான் சூர சம்ஹாரம் நமக்கு உணர்த்துகிறது. இந்த தத்துவத்தை பார்த்துட்டு போய் குளிக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா இல்லையா? அதுபோல இந்த 6 தினங்கள், இந்த 3 மலங்கள் நமக்கு கொடுக்கக்கூடியது என்னன்னா 6 குண தோஷங்கள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம்னு சொல்லக்கூடிய 6 குண தோஷங்கள். குணம்னா அது நல்லதுதான், ஆனா அந்த குணத்துல தோஷம் வந்து சேர்ந்துட்டா, கலப்படம் ஆயிட்டா அது பயன்பாட்டுக்கு உகந்தது இல்லாம போயிடும், தீய பலன்களை கொடுக்கக்கூடியதா மாறும். நல்ல உணவை சாப்பிடலாம், அதுல கொஞ்சம் விஷம் கலந்துட்டா சாப்பிட முடியுமா? அது போல மனிதனுக்கு இருக்கக்கூடிய சத்குணங்கள்ல 6 விதமான தோஷங்கள் வந்து கலக்குமா. எதனால? ஆணவத்தினாலே, கர்ம பலனாலே, நம்மை மறைக்கக்கூடிய மாயைகளினாலே. அந்த 6 குணதோஷங்களையும் வெல்லணும்னா உங்களுக்கு முதல்ல வைராக்கியம் வேணும். ஒரு விஷயம், இந்த 6 நாள் வந்து சில நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருப்பீங்க. உணவுல சில கட்டுப்பாடுகள், தினமும் கோயிலுக்கு வரணுங்கிற கட்டுப்பாடு, தினமும் குளிக்கணுங்கிற கட்டுப்பாடே சிலருக்கு விரதம் வச்சா தான் வரும் இல்லையா? அது போல மனசுக்குள்ள இந்த 6 தினங்களும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நீங்க கொண்டு வரீங்களா, அப்ப முதல்ல என்ன பண்றீங்க? இது நாள் வரைக்கும் வேறாக இருந்த உங்களுடைய மனதை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரீங்க. முன்னையே சொன்ன மாதிரி நம்ம கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டு இந்த உலகத்துல செயல்படுற முதல் ஆள் நம்ம மனசுதான். அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். எவனா ஒருத்தனை மிரட்டி நம்ம பணிய வச்சிடலாம், ஆனா மனசை மிரட்டி எல்லாம் பணிய வைக்க முடியாது. பணிந்து நின்று இறைவனுடைய துணையோடு அந்த மனசை, அந்த எண்ணங்களை நாம ஆழ கற்றுக்கொண்டு விட்டால் அது நமக்கு மிகப்பெரிய வல்லமையை கொடுக்கும். அப்படி உங்களை நீங்கள் அறிந்து கொண்டு எதெல்லாம் தப்புன்னு புரியுது நமக்கு. இந்த 6 நாள் எதெல்லாம் தவிர்க்கிறோம், இவ்வளவு நாள் என்னென்ன தப்பு பண்ணிட்டு வந்தோமோ அதையெல்லாம் இந்த 6 நாள் நிறுத்துறோம். அப்ப இந்த விரதம் இருக்கணும்னு நீங்க முடிவு செஞ்ச உடனேயே உங்களுக்குள்ளே ஞானம் பிறக்க துவங்கி. எந்த விரதத்துக்கும் அந்த பலன் உண்டு. இந்த கந்த சஷ்டி விரதத்தினுடைய முக்கியமான பலனே அதுதான். இந்த 6 தினங்கள் நீங்க வைராக்கியமாக வழிபாடு செய்யும் போது அந்த 6 குணதோஷங்களும் உங்களை விட்டு விலகி முருகனுடைய ஞான வேலினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வேலே வந்து ஞான வடிவம். அந்த ஞானம் கிடைச்ச உடனே அது வரைக்கும் அசுரனா முருகனுக்கு எதிர நின்றுட்டு இருந்த சூரபத்மனுக்கு ஞானம் கிடைச்ச உடனே என்னாச்சு? முருகனை தாங்குகின்ற மயிலாய் விளங்குகின்ற பாக்கியமும், முருகனே கையில பிடிச்சு தாங்கக்கூடிய வேலிலே சேவலாய் என்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் கிடைச்சது.
அப்படி அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டு முருகனுடைய அருளாலே நாம் நல்வாழ்வு வாழ்வதற்கு வழிகாட்டுகின்ற முக்கியமான ஒரு வழிபாடு இந்த சூரசம்ஹார வழிபாடு. இதை நாம ஏற்றுக்கொண்டு கடைபிடித்து அதனுடைய நற்பலன்கள் நமக்கு கிடைச்சா அதுக்கப்புறம் எல்லாமே சர்வமங்கலம் தான். அதைத்தான் அடுத்த நாள் நடக்கக்கூடிய கல்யாண உற்சவம் நமக்கு உணர்த்துகிறது. கல்யாணம்ங்கிற வார்த்தைக்கு முழுமையான நன்மை, சர்வ மங்களம்னு அர்த்தம். அதை நமக்கு வழங்குவதாலதான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு முழுமை கொடுக்கறதுனாலதான் அதுக்கு நம்ம என்ன சொல்றோம், கல்யாணம்னு சொல்றோம். கல்யாணம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா முழுமையான நன்மை, கம்ப்ளீட்னஸ் கொடுக்கிறது கல்யாணம் வாழ்க்கையில். அதனாலதான் அப்படி இந்த 6 நாட்கள் விரதம் இருந்து 6 நாட்கள் முருகனை பூஜித்து வழிபாடு செய்து நன்மை பெறுபவர்களுடைய வாழ்க்கை எப்போதும் சிறந்தோங்கும் என்பதை உணர்த்தும் விதமாக நாளைக்கு முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் ஆலயத்திலே நடைபெற இருக்கிறது. காலை 9 மணி அளவிலே முருகப்பெருமானுடைய மூலஸ்தானத்தில் அவருக்கு விசேஷ அபிஷேகங்கள். மாலை 4 மணி அளவிலே நாம் எப்போதும் நிகழ்த்தக்கூடிய பாராயண வழிபாடு 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பாராயணம் பூர்த்தியாகி 6:30 மணியிலிருந்து திருக்கல்யாண வைபவம் தொடங்கி நடைபெறும். அதனால இறைவனுடைய அனுகிரகத்தை பெற விரும்புகின்ற அன்பர்கள் எல்லாம் இதே வைராகியத்தோடு இந்த 6 நாள் கோயிலுக்கு வந்த மாதிரி நாளைய தினமும் வந்திருந்து இந்த முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தை கண்டு மகிழ வேண்டும்னு கேட்டுக்கிறோம். கடைசி நாள் விரதம் இருந்துட்டோம், நாளைக்கும் இருக்கணுமா அப்படின்னு ஸ்டாமினான்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது என்னன்னா, உங்களால எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ அப்படி ஓடினதுக்கு அப்புறம் நீங்க எவ்வளவு தூரம் ஓடுறீங்கன்றதுக்கு பேர் தான் ஸ்டாமினா. இந்த 6 நாள் விரதம் இருந்ததுக்கு அப்புறமும் இன்னும் ஒரு நாள் உங்களால அந்த வைராக்கியத்தை எக்ஸ்டெண்ட் பண்ண முடிஞ்சதுன்னா தான் இந்த 6 நாள் விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்றதே அர்த்தமாகும். ஆகையினால நாளைய தினம் இன்று வரை விரதம் இருந்தவர்கள் இந்த விரதத்தை தொடர்ந்து சுவாமியினுடைய திருக்கல்யாண தரிசனத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமாக விரதத்தை பூர்த்தி பண்றதுதான் முறை. அதை கடைபிடிக்கும்படி அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு தற்பொழுது தீபாராதனையை தரிசனம் பண்ணிட்டு பொறுமையாக வந்திருந்து இந்த தீபாராதனை விபூதி பிரசாதத்தை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்னு கேட்டுக்கிறோம்.